கழகம் தொடங்கினதிலிருந்து மதுரையில் ஆறாவது பொதுக்குழு இது நடைபெற்று கொண்டிருக்கு. ஆறாவது பொதுக்குழு, மன்னிக்கணும், ஆறாவது பொதுக்குழு முடிந்து இது ஏழாவது பொதுக்குழு. ஏழாவது முறை கழகம் ஆட்சி அமைக்க அடிகொள்ளக்கூடிய பொதுக்குழு தான் இந்த ஏழாவது பொதுக்குழு. கழக வரலாற்றில் மதுரையில் நடந்த சில முக்கிய தருணங்கள் அதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்திய எதிர்ப்பு போர்க்களத்துக்கு அடித்தளம் அமைச்சது 1963ஆம் ஆண்டு சட்ட எரிப்பு போராட்டம். மதுரை முத்து உள்ளிட்ட 5 பேர் ஓராண்டு காலம் சிறை தண்டனை பெற்றாங்க. அந்த போராட்டத்திற்கு பார்வையாளராக வந்த அன்றைய பொருளாளர் நம்ம எல்லாம் ஆளாக்கின நம்முடைய தலைவர் கலைஞரையும் கைது செஞ்சு அடைச்சாங்க. மதுரை மாவட்டத்து மொழிப்போர் தளபதிகள் விடுதலையான அன்னைக்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றின தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், மதுரை முத்துவும் எஸ் தென்னரசும் திமுகவுக்கு கிடைச்ச மருது சகோதரர்களும் பாராட்டினார். அதேபோல் 1982ஆம் ஆண்டு திருச்செந்தூர் கோயில் விவகாரத்திற்கு நீதி கேட்டு நெடும்பயணத்தை இதே மதுரையிலிருந்து தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கினார். பல நாட்கள் கால்கள் கொப்பளிக்க அந்த வேதனையோடு தலைவர் கலைஞர் அவர்கள் நடப்பயணத்தை மேற்கொண்டார். கழகத்தின் தொண்டனா செயல்பட்டு வந்த என் வாழ்க்கையில் மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தின கழக இளைஞரணியை வழிநடத்துகிற வாய்ப்பை பெற்றதும் இதே மதுரையில் இருக்கக்கூடிய ஜான்சி ராணி பூங்காவில் தான். அந்த மாநாட்டில் பேசின தலைவர் கலைஞர் சொன்னார், என் கால்கள் நடையை நிறுத்தாது, நாங்கள் நடந்து கொண்டே தான் இருப்போம்னு சொன்னார். தலைவர் கலைஞர் சொன்ன மாதிரி இப்போ நான் நடந்துக்கிட்டே தான் இருக்கேன். நம்முடைய லட்சிய பயணம் எப்பொழுதும் நிற்காது.